வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இன்று அனைவருக்கும் உபயோகப்படக்கூடிய வகையில் ஒரு காணொளியை தான் உறவுகளுக்கு வீடியோவாக பதிவு செய்து இருக்கின்றேன். உங்கள் அழகிய வீடுகளில் உட்புறத்தில் மாடுலர் கிச்சன், டிவி யூனிட், பூஜை, அதேபோல லாப்ட், கபோர்டு போன்றவைகளில் இன்டீரியர் டிசைன் பல்வேறு மாடல்களில் நாங்கள் இன்டீரியர் செய்து தருகின்றோம். தமிழகமெங்கும் குறைந்த தொகையிலிருந்து அதிக தொகை வரையிலான இன்டீரியர் டிசைன் கனக்கச்சிதமாக நீங்கள் விரும்பும் வண்ணங்களில் மாடல்களில் செய்து தருகின்றோம். திறமையான வேலையாட்களை கொண்டு குறித்த நேரத்தில் எங்களுடைய பணிகளை திறன்பட செய்து தருகின்றோம். நீங்கள் விரும்பும் அனைத்து மாடுலர் கிச்சன், உங்களுடைய பெட்ரூம் அறைகளில் உள்ள கபோர்டு, லாப்ட் போன்றவைகளில் எண்ணற்ற பல்வேறு மாடல்களில் எங்களுடைய இன்டீரியர் பணிகளை செய்து தருகின்றோம். அதேபோல பிவிசி, யூபிவிசி போன்றவைகளில் எங்களுடைய இன்டீரியர் பணியானது செய்து தருகின்றோம். தற்போது நீங்களே பார்க்கலாம், இது எல்லாம் கிச்சனில் உள்ளது. இதேபோல பல்வேறு பணிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவில் தெரிகின்ற அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பும் மாடல்களில் விரும்பும் வண்ணங்களில் நாங்கள் செய்து தருகின்றோம். குறித்த நேரத்தில் எங்களுடைய பணியானது திறன்பட செய்து தருகின்றோம். அதேபோல நீங்கள் விரும்புகின்ற அளவிற்கு உங்களுடைய டிவி யூனிட், அதேபோல பெட்ரூமில் காட் போன்றவைகளெல்லாம் அமைத்து தருகின்றோம். குறைந்த தொகையிலிருந்து எங்களுடைய சேவையானது இருக்கும் என்பதை.